தம்பி குபேந்திரன் அவருக்கு சிந்தனையும் செயலும் நேற்றைய தலைமுறையை பற்றி தான். வாயை திறந்தா கண்ணதாசன், கம்பன், அதை பற்றி தான் பேசும். அதே போல் இன்றைய தலைமுறையை பற்றி பேசுவதற்கு என்னுடைய அருமை தங்கை ஆசிரியர் பணியிலும் அறப்பணியிலும் தன்னை அர்ப்பணித்து பொறுப்பாக பணியாற்றுகிற ஒரு பெண் ஆசிரியை, அற்புதமான கவிஞர் வர்ணனி அவர்கள் இந்த அணிக்கு தலைமை தாங்குகிறார். அவரை தொடர்ந்து என் அருமை தம்பி பாட்டால் பாடலால் தன்னுடைய நாவால் இந்த உலகத்தை நயம்பர சுற்றி வருகிற ஆற்றல் பெற்ற சுழல் இசை மன்னன் பிரபாகரன் அவர்கள் இந்த அணிக்கு பேச இருக்கிறார்கள். நண்பர்களே, தம்பி குபேந்திரன் அவர்கள் நேற்றைய தலைமுறையெல்லாம் அவர் முடித்த இடத்துலையும் தொடர்றார். தமிழ் கவிதைகளில் அந்தாதின்னு ஒன்று உண்டு. எந்த இடத்துல முடிக்கிறோமோ அந்த இடத்துல தொடங்கணும். வாங்க, அவர் உட்காருங்க. என்ன டாட்டா காமிக்கலாம், உட்காருங்க. நாங்கள் பேசுறதுக்கு ஒரு 4 பேர் இருக்க மாட்டீங்களாங்க? வர்ணனி ஜாதகம் பார்க்க மாட்டேன் சொல்லி வை. ஆமாம்.
பேசுவோம், ஒரு 10,000 பேர் இருக்கிற இடத்துலையும் பேசுவோம். அற்புதமான மேடை இல்லைனாலும் கூட பேசுவோம். ஒரு நாள் அப்படிதான் அந்த மஞ்சள் கொள்ளையிலேன்னு நினைக்கிறேன், ஆளே இல்லை. ஐயா அடிச்சிருந்தார், நான் பாட்டு பேசியிருந்தேன். கேட்டவங்க 2 பேரும், ஒன்று வந்து மஞ்சள் கொள்ளை குமரனும் பக்கத்தில் இருக்கிற அந்த வல்லப விநாயகரும் பேர்பட்ட இடத்துல எல்லாம் பேசியிருக்கோம். இருக்கக்கூடிய உங்களை ஒரு 10,000 பேராக நினைத்து இப்போது பேசுவார்கள். இருந்தாலும் பட்டிமன்றத்தை ஒரு 40 ஆண்டுகளாக இந்த நாகை மண்ணில் ஒரு சிறப்பான ஒரு தமிழால் இன்னமும் அதை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய, எப்போதுமே நான் பட்டிமன்றத்தில் அவர் ஒரு நெஞ்சுருகி நெக்குருகி சொல்கிற ஒரு செய்தி உண்டு. திருவாரூருக்கு தேரழகு, திருவிடை மருதூர் வீதி அழகு, மன்னார்குடி மதில் அழகு, வேதாரண்யம் விளக்கழகு, காஞ்சிமான் நகரம் அழகு, கடற்கரை என்றால் சென்னை கடற்கரை, மெரினா கடற்கரை அழகு, பட்டிமன்றம் என்று சொன்னால், வழக்காட வேண்டும் என்று சொன்னால், பேச்சு என்று சொன்னால், கவிதை என்று சொன்னால் என் அண்ணன் நாகை யாரே அழகு என்று சொல்லி அரும்பெரும் பேச்சாளர்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய சகோதரி வர்ணினி அவர்கள், இதை பற்றி மாதம் 30 நாள், ஆனால் 32 35 நிகழ்ச்சி பேசுவாங்க.
ம் ம்
இசை தமிழால் கட்டிப்படக்கூடிய ஒரு கனல் அரசன், உன் குரலை உன் பாட்டை கேட்க ஒரு வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறேன். என்னன்னைக்கு வலு சேர்க்கக்கூடிய அருமை சகோதரி ஐயா எல்லாரையும் அனைவரையும் வணங்கி அழகாக என்னைக்கு ஒரு முக்கியமான நாள் நம்ம முன்னாடியே பேசிட்டோம். இறைவன் மனிதனை படைத்தானா இல்லை மனிதன் இறைவனை படைத்தானே ஒரு சந்தேகமாக போகக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஒரு அருமையாக பாட்டை கொடுத்தாங்க.
ம்
இறைவன் படைத்த உலகில் எல்லாம் மனிதன் ஆளுகிறான், இறைவன் படைத்த உலகில் எல்லாம் மனிதன் ஆளுகிறான். கட்டுன கணவனை கைதொழுதாலே என்ன ஆகும்?
வாசம்.
ஆமா, நீ வந்து ஆலயத்துக்கெல்லாம் போனா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களையோ கட்டிய கணவர்களையோ பிள்ளைகளுக்கோ நம்ம வந்து வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கட்டிய மனைவிகள் வந்து ஒரு அருமையான ஒரு அறத்தோடு செய்யக்கூடிய ஒரு வாழ்க்கையை நடத்தினாலே இறைவன் அங்கே வருமா.
தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதெழுவால் பெய்யன பெய்யும் மழை.
பெய்யன பெய்யின்ற மழை மழை எங்க
நீ கோவிலுக்கு வந்து சாமி கும்பிடுறது பெருசு இல்லை, வீட்டில் இருக்கிற உறவுகளை ஒழுங்கா பராமரித்தாலே அது தெய்வம் இல்லையா? அந்த பாசம் இன்னைக்கு இல்லை.
இல்லை. ஆமா, அதனால
குபேந்திரன் சொல்லுகிற பொழுது சொன்னார், வர்ணனி 30 நாள்ல 35 பட்டிமன்றம் பேசுனா என்ன அர்த்தம்? வீட்டில் ஒழுங்கா சோறு போடாம வெளியில உள்ள சோறை தின்னுக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
அப்ப அந்த வீட்டுக்காரோட நிலைமை என்ன ஆகுது? எல்லாம் சிந்திச்சு பார்க்கணுமா இல்லையா?
அவன் அதோ கதியா கிடக்கிறான்.
அதனால ஆமா, அவன் அது அந்த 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 கொடுமைகள்லாம் இங்கே மேடையில தான் பேச வேண்டியதா இருக்கு. அதனாலதான் நம்ம
ஆனா உனக்கு அந்த பாதிப்பு இருக்குன்னு நான் நினைக்கல.
ஏன் அதெல்லாம் எல்லாருக்கும் இருக்கிறதுனால தான் பேசணும். அதாவது இப்ப நம்ம பார்த்தீங்கன்னாக்கா சரணாகதி நமக்கு வந்து எங்க எந்த இடத்துல ஒரு தெளிவு இல்லாம வாழ்க்கையில ஒரு முடிவே இல்லாம நம்ம தேடி போகக்கூடிய இடம் கோயிலா தான் இருக்கு. அதுதான் கண்ணதாசன் அருமையா ஒரு பாட்டுல கொடுத்தான். பிள்ளைக்கு தந்தை ஒருவன் நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன். நம்ம என்ன சொல்றோம் நடுவர்களே, இன்றைய தலைமுறைகள் வந்து பக்தியும் பாசத்தையும் பெருசா சிறப்பாக கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறோமே.
சொல்லு.
இன்றைக்கும் வரலாற்றில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆலயத்துல வந்து இன்னமும் 40,000 கோயிலில் இருக்கக்கூடிய இந்த ஆலய ஒரு சிறப்புல நாம வந்து நமக்கு கிடைச்சது ஒரு 18 சித்தர்கள் தானே, 63 நாயன்மார்கள் தானே, 12 ஆழ்வார்கள் தானே.
ம் ம் ம்
இவர்கள் வளர்க்காத பக்தியா இன்னைக்கு இன்றைக்கு தலைமுறைகள் வந்து அவர்களுடைய சொன்ன கருத்துக்களையாவது சேர்த்து செவியை மடுத்து நடந்தார்களா?
ம்
மார்கழி மாதம் நமக்கு வந்து பாவை நோன்பு பாட்டு இருக்கு.
சரி
அந்த பாவை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மார்கழி மாதத்துல நமக்கு ஒரு பண்பாட்டு செழுமை உண்டு. பெண்கள் எல்லாம் இல்லறத்துல எப்படி எப்படியெல்லாம் இருக்கணுன்றதுக்கு திருப்பாவை திருவெம்பாவை பாடை நம்ம பாட்டே நமக்கு இருக்கு.
சரி.
அதுல அவ்வை சொல்றாங்க பாருங்க, ஆண்டாள் சொல்றாங்க பாருங்க ஒரு மூணாவது பாட்டுல, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் மும்மாறி பெய்துன்னு. குடும்பத்தை வந்து வாழ்க்கையில வந்து ஒழுங்கா நம்ம வந்து பக்தி செய்து இருக்கக்கூடிய சக மனிதர்களை வணங்கி இருக்கக்கூடிய அக்கம் பக்கத்துல இன்னைக்கு அக்கம் பக்கத்துல இருக்கிற இடத்துல ஏதாவது நம்ம அன்பு செலுத்தி வாழ்றோமா? அப்புறம் எப்படி நமக்கு பக்தி வரும்? காலையில வந்து இருக்கக்கூடிய அந்த முழிச்சும் போது வீட்டுல ஒரு மாக்கோலம் போட்டு அந்த கோலம் போடுற இடத்துல தான் இறைவன் ஒரு மகாலட்சுமி வந்து வாசம் கொள்வான்னு நமக்கு பண்பாட்டு ஐதீகமே இருக்கு.
வேணாம் வேணாம்.
அதனால வாழ்க்கையில நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த இடமா இருந்தாலும் சேர்ற இடம் வந்து இறைவனா தான் இருக்கு.
ம் இல்லை, வாசல்ல கோலம் போட்டு கணவன் வருகிற பொழுது சீர் கொடுக்கணுமா?
குடும்ப விளக்குல பாவேந்தர் எழுதுகிறார், அதிகாலையில் கோலம் போட்டவனுக்கு கதிரவன் ஒளியை பரிசாக தந்தான். கண்ணதாசன் அதையே அப்படி மாற்றி எழுதுனான். அது கணவன் கொடுக்கிற காதல் பரிசு இல்லை, கணவனுக்கு மனைவி கொடுக்கிற மான பரிசு தான். வாசலிலே உன் காலடி ஓசை கேட்டிருப்பே. புருஷன் வந்தாலும் சரி, திருடன் வந்தாலும் சரி, எமன் வந்தாலும் சரி, சாயந்தரம் 6 மணிக்கு கையில டிவி ரிமோட்டை வச்சுட்டா வா அப்படியே உட்காரு.
ஆமா, அப்படி பாட்டு வந்து அப்படி கொடுத்தாங்களே.
ம்
மணக்கோலம் கொண்ட திருமகளே புதுமா கோலம் போடு மயிலே, உன்ன கோலம் கொண்ட குயிலே நம் குளம் வாழ பாடு மயிலே.
ஓஹோ
பிரபாகர முகத்தை பார்த்தேன், அப்படியே பாட்டு அப்படியே ஊற்று எடுக்குது வருது.
வருது. குங்குமச்சிலையே குடும்பத்து விளக்கே குலமகளே வருக எங்கள் கோவில் வாசோட கூப்பிட்டான்.
குடும்பத்து விளக்கே குலமகளே வருக. ஆமா, மரியாதை இருந்துச்சு.
இதுங்க அப்படி ஏதாவது வச்சிருக்குதா பாட்டு? ம் ம்
எப்படி நம்ம பாருங்க, ஆயக்குடின்னு ஒரு ஊர்ல, ஆயக்குடி பழனி பக்கத்துல இருக்கு.
ஆயப்படி. ம் ம்
பாருங்க, இறைவனை எப்படி வந்து ஒரு ஒரு தொழிலாளி, ஒரு ஏழை தொழிலாளி வாழை தோட்டத்துல வேலை பார்க்குறான்.
ஓ
அந்த வாழை தோட்ட ஓனர், அதாவது உரிமையாளர், டெய்லியும் அவனுக்கு வாழைத்தாறு பார்த்தீங்கன்னாக்கா பழனி கோயிலில் போய் அவனுக்கு வந்து காலையிலே அபிஷேகம் பண்ணணும். அதை தூக்கிட்டு போகிற வேலை தான் அவன் வேலை. ஒரு நாள் அவன் போகிற வழியில் அவன் வீடு, அந்த வேலையாளி வீடு வந்து அவன் போகிற வழியில தான் இருக்கு. இந்த குழந்தை பசியோட அழுகுது. அவன் பசிக்கு எதுவும் ஒன்றும் வழி. ஒரு நாள் வந்து குழந்தை பசியோட அழுகுதுன்னு சொல்லிட்டு 2 வாழைப்பழத்தை பிச்சு கொடுத்துறாரு. இப்போ மேலே போய் என்ன உரிமையாளர் இந்த வாழைப்பழம் ரெண்டத்தை இவன் எடுத்து குழந்தைக்கு கொடுத்ததை இவன் எங்க எடுத்து தின்னுட்டியாடான்னு சொல்லிட்டு முருகனுக்கு சேவிக்க இருந்த வாழைப்பழத்தை நீ வந்து அமங்கலம் செய்து விட்டான்னு போட்டு அவனை அந்த அடி வெளுத்து வாங்கிட்டார்.
நீ
வாழைத்தாரே எடுத்து வெளுத்து வாங்கிட்டார் அப்படி.
ம்
அப்போ அந்த ஆள் கனவுல நைட் அன்னைக்கு தூங்கும் போது பழனி முருகன் கனவுல வந்தாராம். என்ன தெரியுமா சொன்னாரா? நீவீர் எமக்கு சேவித்த 2 வாழைப்பழம் எமக்கு வந்து சேர்ந்தது நன்றின்னாராம். எப்படி பாருங்க, அந்த 2 வாழைப்பழம் தான் அந்த குழந்தை சாப்பிட்டுச்சு பாருங்க, அதுதான் போய் சேர்ந்துருக்கு. இத்தனை நாளைக்கும் அவன் செஞ்சது அனைத்துமே வேஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ வாழ்க்கையில இப்படிதான் நாம எதை நமக்கு
அதனாலதான் சொன்னா, வருவாண்டி தருவாண்டி பழையாண்டி பழனி மலையாண்டி.
மலையாண்டி நீ மலையாண்டி.
ஆண்டி கோலத்துல இருந்தான்னு சொன்னா ஐயோ, ராஜ அலங்காரத்துல இருந்தா ஏய் எதா இருந்தாலும் அவர் பார்த்துப்பார். ஒரு சீப்புல இருக்கிற 100 பழத்தை நீ கொடுத்தாலும் 100 பழம் இறைவனுக்கு போகவில்லை. பசித்த வயிறுக்கு போன அந்த 2 பழம்தான் இறைவனின் திருவடிக்கு போனது என்று சொன்னால், கோடி கோடி ரூபாயை கொட்டி கொடுத்தாலும் இறைவனின் திருவடி என்பது யார் பசித்திருக்கிறாரோ அவருக்கு உணவு கொடுப்பவனுக்கு மட்டுமே அருளும் என்ற தத்துவத்தை சொன்ன கதை இது.
நம்ம பீடமேவா மாதிரி இன்னைக்கு நம்மளையெல்லாம் சும்மா இருக்கிற நம்மளையெல்லாம் கூப்பிட்டு இங்கே பேச வைக்கிறாங்க பாருங்க.
ஆமா.
இது ஒரு அறம் அல்லவா?
ஓ. ம்.
பசித்தோருக்கு உணவு கொடுத்தாங்க, டீ கொடுத்தாங்க, காஃபி கொடுத்தாங்க.
நல்ல ஒரு முறை
நம் பச்சை பிறவிக்கும் ஏழல் பிறவிக்கும் எங்களெல்லாம் உண்டு.
கலைவாணி மாறி.
அதனால நடுவர் அவர்களே, நான் நிறைவாக என்ன சொல்றேன்னா, அப்படின்னு நம்ம ரெண்டு இடத்துல பேச போறோம்.
ம். அதிகாதிமா. சரி, ரைட்டு. சரி, நீ என்னை விட பிஸி ஆகிட்ட.
ஆமா, இது இருக்கு, ஒரு பேஜுக்கு இருக்கு, ரெண்டு பேஜுக்கு இருக்கு. பேச ஆரம்பிச்சா அப்புறம் வர்ணனை டைம். நம்ம புகார் நகரத்தினுடைய அம்பானி உங்களுக்கு தெரியும். ஒரு 10 நூற்றாண்டுக்கு முன்னாடி யார் இருந்தாருனாக்கா பட்டினத்தார் என்ற ஒருத்தர் இருந்தார். அவரை மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இறை தத்துவத்தை அடைஞ்சி சரணாகதி அடைஞ்ச மனுஷனுக்கு ரொம்ப திமிரு பிடிச்சார். கண்ணதாசன் தான் தன்னுடைய அர்த்தமுந்த மதத்துல 5வது பாகத்துல பட்டினத்தாரை பத்தி எழுதுவார். அதாவது குழந்தை இல்லை, காலிசூழ் கடலாலும் அரசனாக இருந்தால் கூட அவர் குழந்தை இல்லை, சிவபெருமான் கொடுத்த குழந்தையை தத்தெடுத்து வளர்த்து வணிகம் செஞ்சு அனுப்பிய பட்டினத்தாரு கடைசியில மண்ணெல்லாம் பொன்னாக்கி வந்த அந்த குழந்தையை கூட துச்சமென தூக்கி எறிந்ததாலே வாழ்க்கையில பல இன்னல்களை சந்தித்து இந்த வாழ்க்கையே வேணான்னு துரத்து போன அந்த பட்டினத்தார் என்ன தெரியுமா, அந்த திருவொற்றியூருடைய சிவபெருமானோட இரண்டரை கலக்க வேண்டாம் அவருக்கு தீராத ஆசை. ஆனா தாய் மண்ணில் இருக்கிறார். உயிரோடு இருக்கும்போது இந்த மண்ணை விட்டு, இந்த திருவிடை மருதூர் இந்த பூம்புகார் மண்ணை விட்டு நான் செல்ல மாட்டேன் என்ற உறுதியோடு தாய் இருக்கிற வரை செல்ல மாட்டேன்னு போன அந்த தாய்க்கு ஒரு நாள் இறப்பு வருதுங்க. அந்த தாய்க்கு இறப்பு பச்சை வாழை மட்டையில மனிதன் வந்து அந்த இறையருளை பாருங்க. அந்த 10 பாட்டு படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். என்ன பாட்டு? முந்தி தவம் கிடந்து 300 நாள் சுமந்து அந்தி பகலாக சுவை ஆதரித்த தொந்தி சரிய பெற்ற தாயார் தமக்கோ எரிய தழல் மூட்ட வேண்டும். 300 நாள் சுமந்த பெத்த தாய்க்கா நான் வந்து எரிய மூட்ட போறேன், அந்த பச்சை உடம்புலையா நான் வந்து நெருப்பு வைக்க போறேன், எனக்கு இந்த பிறவியே வேண்டாம், இந்த பிறவி கட்டடம். அந்த தாயிட்ட தான் அவர் அதே ஊர்ல மிகப்பெரிய பணக்காரராக வாழ்ந்த பட்டினத்தார் வந்து அதே ஊர்ல பிச்சை எடுக்க போறாரு. முத முதல்ல தாய்கிட்ட எப்படி தெரியுமா, ஒரு ஓடு எடுத்துட்டு போய் பிச்சை எடுக்க போன பட்டினத்தார்கிட்ட அவர் தாய் சொன்ன உபதேசம் என்னடா, எல்லாத்தையுமே துறக்கிறது பிறதானே துறவு. ஆமா ஆமா ஆமா, ஏடா ஓடை கொண்டு வந்து நிற்கிறியே, இது ஓடு உனக்கு எப்படி சொந்தமாகும்? வீடு உனக்கு அந்நியமாகி விட்டது, ஆனால் ஒரு ஓடு உனக்கு சொந்தமாகி விட்டதுன்னு சொல்லும் போதுதான் அவருக்கு முதல் ஞானமே பிறக்கு. அப்ப வாழ்க்கையில பார்க்கணும், இந்த மனித வாழ்க்கையில வந்து எப்படியெல்லாம் வந்து இருக்கக்கூடிய சுகத்தை எல்லாம் தூக்கி தள்ளிவிட்டு இறைவனோடு இரண்டரை கலக்கக்கூடிய மனிதர்கள் வரலாற்றில் நாம் படிக்கிறோம். மிஸ்டர் பிரபாகரன், அந்த மாதிரியெல்லாம் நமக்கு வந்து பக்தியையும் அன்பையும் தந்த சங்க காலத்திலிருந்து சமகாலம் தொட்டு வரைக்கும் இருக்குது. ஆனால் உங்கள் காலத்தில் அது இல்லைன்னு அந்த பட்டினத்தாரை பற்றி கண்ணதாசன் சொன்ன ஒரு பாட்டு நீங்களே அடிக்க மேடையில் பாடுவீங்க. என்ன பாட்டு? துன்பம் வரும் வேலையில் சிரிங்க என்று சொல்லி வச்சார் வள்ளுவர் சரிங்க. மேடையில் பேசக்கூடிய உங்களுக்கு பெரும்புண்ணியம், இந்த விழா நடத்தக்கூடிய உங்களுக்கு பெரும்புண்ணியம், இசை வாசிக்கக்கூடிய இசை வித்தகர்களுக்கு பெரும்புண்ணியம், மைக்கு போட்ட உனக்கும் புண்ணியம் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு தமிழால் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம். இந்த பெண்களுக்கான உரிமையை இந்த மண்ணில் வாங்கி கொடுத்த எங்களுடைய நம்பியார் நகர் அதிபத்த நாயனார் பிறந்த மண்ணி நம்பியார் நகரில் அண்ணன் ஜெயபாலுடைய பொண்ணு தான் ஃபிஷரிஸ் யூனிவர்சிட்டியில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம உலகத்திலே வந்து இருக்கக்கூடிய ஒரே யூனிவர்சிட்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிஷரிஸ் யூனிவர்சிட்டி தமிழ்நாட்டில் தான். டாக்டர் ஜெயலலிதா பல்கலைக்கழகம் உங்களுக்கு தெரியும். அதில் 14 துறை இருக்குது. அந்த 14 துறையில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா 14 தங்கங்களை பெற்று இந்த மண்ணுக்கு பெருமை சேர்த்தவர். அதனால் உலகத்தில் உள்ள எல்லாரும் படிக்கக்கூடிய காலேஜ் அது. அந்த இடத்துல அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் நீங்கள் அவரை எங்கே பார்க்கலாம்?
லைப்ரரி
நூலகத்தில் தான் பார்க்கலாம். அப்பேற்பட்ட அரும்பெரும் மனிதர்.
ஓ, அவர் கையால் உனக்கு நூலாடை.
அவர் கையால் வாங்குறது இன்னைக்கு எனக்கு ரொம்ப பெருமைப்படுறேன். நன்றி.
நூலகத்தில் குடியிருக்கும் ஜெயபாலின் கையால் நூலாடை தம்பி குபேந்திரனுக்கு. அல்ல எட்ரா தம்பி போட்டான் இரு.